ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க சூப்பரான வீடியோ பார்க்கலாம். நம்மளோட நோன்பு தீபாவளி எடுக்கிறோம் இல்லைங்களா, அதோட பழக்க வழக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். நோன்பு எடுக்கிறதுன்னா என்ன, அதோட முக்கியத்துவம்னா என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் நோன்பு எடுத்தோம். அந்த நோன்பு எடுக்கிறதுல ஒரு பழமொழி உண்டு, அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இது எங்கள் வீட்டு பலகாரம் நோன்பு சட்டியில் வச்சது. இந்த நோன்பு சட்டியில் வச்சது இதில் இருக்கிற திங்ஸு எதுவோ ஒன்று, வடை, அதிரசம், இதோ இந்த நோன்பு கயிறு இதெல்லாம் வைப்போம். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கட்டிக்கணும். நோன்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நோன்பு கயிறை கொடுக்கக்கூடாது. நோன்பு சட்டியில் எது வச்சாலும் கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். இந்த நோன்புன்னா என்ன, நோம்போட முக்கியத்துவம் என்ன? சுமங்கலி பெண்க ஒரு ஒரு நீங்கள் புகுந்த வீட்டில் நோன்பு இருக்கான்னு கேட்டு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்னென்ன சாமி கும்பிட்றாங்கன்றத நீங்கள் அந்த வீட்டு பழக்க வழக்கங்களை தெரிஞ்சு கண்டிப்பாக கும்பிடணும். உங்கள் வீட்டு பழக்க வழக்கங்களை கண்டு கும்பிட்டீங்கன்னா அது ஏர்வு ஆகாது. இப்போ நாங்கள் நோன்பு வைக்கும்போது வாரி தான் வைப்போம். எந்த ஒரு பொருளும் எண்ணி வைக்க மாட்டோம். நான் என்னோடய இது படி பார்த்தாக்கா நோன்பு கயிறு மட்டும் நாங்கள் 5 பேர் இருக்கோம். 5 கயிறு மட்டும் அப்படியே வாங்கின்னு வந்து வச்சுடுவோம். கல் மேலே ஒரு 3 கயிறு போட்டுருவோம். கல் வச்சு வீட்டில் தான் நாங்கள் தீபாவளி செய்வோம். கல் மேலே தான், கல் வீட்டிலேயே அம்மனை வரைஞ்சி அதில் தான் சாமி கும்பிடுவோம். நாங்கள் கோயிலுக்கு எடுத்துன்னு போய் அங்கே முறத்தில் வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் வச்சு கும்பிட்றதில்ல, வீட்டிலே வச்சு கும்பிடுவோம். ரெண்டாவது நாள் பிரித்து எடுத்து அதில் தங்க நகை எது வேணாலும் வைக்கலாம். கண்டிப்பாக தங்க நகை வச்சு கொண்டாடணும். இப்படி நோன்பு எடுக்கணும்.
வீடியோவில்
இப்படி தான் பழமொழி. எங்கள் பேரன் கொஞ்ச நேரம் பேசுகிறான் பாருங்கள், என்னென்ன அட்டகாசம் பண்ணுறான்னு.
என்னது பேர் சொல்லு, பேர் சொல்லு.
பந்து.
என்ன இது பேர் என்ன? இது பேர் என்ன?
பந்து.
என்னது பேர் சொல்லு. கோழி குஞ்சு.
கோழிக்குச்சி.
சொல்லு, கோழி குஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ்
கோழிக்குச்சி.
ஃப்ரெண்ட்ஸ்.
அவனுக்கு இஷ்டமாக இருந்தால் தான் பேசுவான், இல்லைனா பேச மாட்டான். அவன் ஓடிட்டான். நோன்பு எடுக்கிறதுல 2 விதம். ஒன்று ராசி, ராசினா கை எண்ணாமல் எடுத்து வைக்கிறது. இன்னொரு விதம், இரண்டாவது விதம் நோன்பு எடுக்கிறது அப்படியே எண்ணி எத்தனை வெத்தலையிலேருந்து எல்லாமே எண்ணி வைப்பாங்க. அது இரண்டாவது வகை. இந்த 2 வகை இருக்குது. கலர் வந்து இந்த கலர்னால் இந்த கலரே தான், வேறு வேறு கலர் நாங்கள் வைக்க மாட்டோம். இதுதான் நாங்கள் நோன்பு எடுத்த பலகாரங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இது மாதிரி நோன்பு எடுத்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் வாசப்படிக்கு நானே தொடுத்து போட்ட மாலை. நம்ம வீட்டில் இருந்து இருக்கிற எல்லா பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சு நான் மாலை தொடுத்து எடுத்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நோன்பு எடுத்து இந்த கயிறு கட்டுற வரைக்கும் நீங்கள் கட்டின பிறகு தான் நான்வெஜ்ஜே சாப்பிட்ணும். நீங்கள் 1 ஹவர் கூட கட்டி கழட்டி எடுத்து வச்சுடுங்க. அப்புறம் கூட நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடுங்க. அந்த கவிச்சி வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. இது எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ் வாசப்படி. இதுக்கும் அந்த மாலையை தொடுத்து போட்டோம். நம்ம பூ தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. அதுக்கடுத்து நான் வேறு பூவாக அதாவது சாமந்தி பூ எடுத்து அதை இதோட தொடுத்து போட்டு வச்சேன். இந்த மணி பிளான்ட்டு உடஞ்சி போச்சு, அந்த தொட்டி உடச்சிட்ருக்காங்க. வீட்லேயும் பாருங்கள், இது போல் நல்லா அழகாக தொடுத்து போட்டுருக்கேன் மாலை. நம்ம செடி பூக்கள், அது ரோஸ் நம்மளோடது. சாமந்தி பூ மட்டும் கொஞ்சமாக வெளியில் வாங்கினது கொஞ்சம். இது இன்னும் அழகாக எங்கள் வீட்டுக்கு பூஜை ரூம் வாசப்படி. இது பூஜை ரூம் ஃபுல்லாக காட்ட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி அன்னைக்கு ஃபஸ்ட் நாள் போட்ட கோலம் இது. என்னோடய கோலம் இல்லை, எங்கள் மருமக போட்ட கோலம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். அவங்களும் கோலம் நல்லா அழகாக போடுவாங்க, செம்மையாக இருக்கும். இது சிம்பிள் கோலம்னு நினச்சிக்கலாம், இன்னும் நிறைய கிராண்டாக போடுவாங்க. டைம் கிடைக்கல, இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் கொடுத்ததெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால் இதை எடுத்து வீடியோ போடலாம் சொல்லிட்டு போட்டுட்டேன். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள், சாங் போட்டு.